இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் திரிகடுகம். அதில் ஸ்டடி மெட்டீரியல் இன்றைக்கி பார்த்துடலாம். இன்றைக்கி வீடியோவில் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா one linear material, book source material, previous year question paper பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த ஒரு எல்லா டாப்பிக்கும் சேர்ந்து ஒரு ப்ளேலிஸ்ட்டாக கொடுத்துருவோம். எக்ஸாமுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெலிகிராம் குரூப்பில் உங்களுக்கு ரெகுலராக அப்டேட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் அங்கேருந்து நோட்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ ஜாயின் பண்ணிக்கிங்க. திரிகடுகம் மருந்தின் பெயரால் பெயர் பெற்ற நூல். திரி என்றால் மூன்று, கடிகம் என்றால் காரம் உள்ளது என்று பொருள். அவை சுக்கு, மிளகு, திப்பிலி. ஆசிரியர் நல்லாதனார். இவர் ஒரு வைணவர். நூறு பாடல்கள் இதில் உள்ளன. ஒவ்வொரு பாடலிலும் மூன்றாம் அடியில் இம்மூன்றும் அல்லது இம்மூவர் என வருகிறது. மேற்கோள்: நெஞ்சம் அடங்குதல் வீடாகும் வேளான் என்பான் விருந்திருக்க உண்ணாதான் தாளாளன் என்பான் கடன்பட வாழாதான் நிறை நெஞ்சம் உடையானை நல்குரவு அஞ்சும் நட்பின் கொழுமுனை பொய் வழங்கின் இல்லாகும் கொண்டான் குறிப்பறிவான் பெண்டாட்டி நல்விருந்து ஓம்பலின் நட்டாளாம் கைகழுலும் இல்லறம் செய்தலின் ஈன்றதாய் தொல்குடியின் மக்கள் பெறுவின் மனக்கிளைந்து இம்மூன்றும் கற்பனையுடையான் பண்பு. ஆசிரியர் நல்லாதனார். பாடல்கள் நூறு. கடவுள் வாழ்த்துப் பாடல் ஒன்று. பாவகை வெண்பா. பெயர்க் காரணம்: சுக்கு, மிளகு, திப்பிலி ஆகிய மூன்றும் உடல் நோயைத் தீர்ப்பன. அதனைப் போன்றே இந்நூலில் அமைந்துள்ள ஒவ்வொரு பாட்டிலும் உள்ள மூன்று கருத்துகளுக்கு உள்ளத்தின் நோயைத் தீர்க்கும். திரி என்றால் மூன்று, கடிகம் அப்படின்னா காரம் உள்ளது என்று பொருள். திரிகடுகம் என்றால் என்ன அப்படின்னா சுக்கு, மிளகு, திப்பிலி என தீவாகர நிகண்டு கூறுகிறது. இந்த பாயிண்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்நூலில் கடவுள் வாழ்த்து திருமாலை பற்றி கூறுகிறது. அதனால் இது வைணவ நூல். இந்நூலில் ஒவ்வொரு பாடலும் இம்மூன்று அல்லது இம்மூவர் என்று வருகிறது. மருந்தின் பெயரால் பெயர் பெற்ற நூல். இந்நூலில் அறுபத்தி ஆறு பாடல்களில் நன்மை தருபவை எவை என்பதை பற்றி குறிப்பிடுகிறது. இந்த கொஷின் கண்டிப்பாக கேட்பாங்க. எத்தனை நன்மைனா அறுபத்தி ஆறு. இந்நூலில் முப்பத்தி நாலு பாடல்கள் தீமை தருபவை என் எவை என கூறப்படுகிறது. தீமை தருபவை எவைனா முப்பத்தி நான்கு. முப்பத்தைந்து பாடல்கள் கணவன் மனைவி வாழ்க்கை பற்றி கூறியுள்ளது. முந்நூறு அறக்கருத்துக்களை இந்நூலில் கூறப்பட்டுள்ளது. முந்நூறு அறக்கருத்துக்கள் இந்நூலில் கூறப்பட்டுள்ளது. முக்கிய அடிகள்: நெஞ்சம் அடங்குதல் வீடாகும் வேளாளன் என்பான் விருந்திருக்க உண்ணாதான் தாளாளன் என்பான் கடன்பட வாழாதான் நிறை நெஞ்சம் உடையானை நல்குரவு அஞ்சும் நட்பின் கொழுநனைப் பொய் வழங்கின் இல்லாகும் கொண்டான் குறிப்பறிவாள் பொண்டாட்டி.
ஃப்ரீ ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு டெலிகிராம் குரூப்பில் இருக்குது, நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க. டவுட் எதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ரெகுலர் அப்டேட்டுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.